சீர்குலைந்து கிடக்கும் சட்டம் ஒழுங்கு, குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் kachchatheevu மீட்பு தீர்மானம் என்பது நாடகம் என்று பாஜக மாநில தலைவர் Annamalai விமர்சித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி, தற்போது kachchatheevu மீட்பு தீர்மானம் என்பது முதலமைச்சரின் இன்றைய நாடகம் என பாஜக மாநில தலைவர் Annamalai விமர்சித்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது. குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் அதிகரித்து வருகிறது. பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் என்பது அதிகரித்து வருகிறது. இப்படியான சூழ்நிலையில் kachchatheevu மீட்கும் தீர்மானம் என்பதாக நாடகத்தினை திமுக அரசு நடத்தி வருவதாக பாஜக மாநில தலைவர் Annamalai தற்போது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றினை பதிவிட்டிருக்கிறார், அறிக்கையாகவும் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த 20 ஆண்டுகளில் இலங்கை அரசால் ஆயிரக்கணக்கான இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 1000த்திற்கும் மேற்பட்ட மீனவ படகுகள் என்பது பறிக்கப்பட்டிருக்கிறது. பல துன்புறுத்தல்களுக்கு அவர்கள் ஆளாகியிருக்கிறார்கள். இதற்கு காரணம் இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களே என்பதாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக 1974ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருந்தபோது மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரசுடன் சேர்ந்து kachchatheevu மீதான உரிமையை விட்டுக் கொடுத்தது இந்த அரசுதான். kachchatheevu இலங்கைக்கு கொடுத்து முழு சம்மதம் தெரிவித்து தமிழக மீனவர்களுக்கு துரோகம் இழைத்ததும் இந்த அரசுதான் என்பதாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் kachchatheevu இலங்கைக்கு கொடுத்தது மட்டுமல்லாமல் இந்திரா காந்தி அவர்களின் ராஜதந்திரம் என்றும் கூறினார் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள். தமிழக மீனவ மக்கள் செய்த துரோகத்தை எப்போ இது ராஜதந்திரமா என்ற கேள்வியையும் அவர் தற்போது எழுப்பிட்டிருக்கிறார். காங்கிரசுடன் சேர்ந்து kachchatheevu மீட்பதற்காக கடந்த ஆண்டு ஆட்சியில் இருந்தபோது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மத்திய அமைச்சருக்கான பதவிகளை மட்டுமே பெற்றுக் கொண்டார்கள். மத்திய அமைச்சராக பதவி வகித்த காலங்களில் kachchatheevu மீட்பது தொடர்பான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஏன் என்பது தொடர்பான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். மத்திய அமைச்சராக இருந்தபோது ஊழல்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் kachchatheevu தொடர்பாக மக்களை மீட்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதாக தெரிவிக்கிறார்கள். அந்த சூழலே காணப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது கபட நாடகமாடும் வகையில் தற்போது kachchatheevu மீட்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றுவதாக தற்போது கூறி சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். இதனை ஒருபோதும் மக்கள் மறக்க மாட்டார்கள் என்பதாக அவரது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.